Praise the Lord. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், ஆகையால் ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படி அவரோட பலத்த கைக்குள் அடங்கிருங்கள். ஒன்று பேதுரு அஞ்சு ஆறில் அப்படியே சொல்லப்பட்டிருக்கிறது. சரிங்களா? இன்றைக்கி என்னோடய வாழ்க்கையில் நடந்த கூட ஒரு சின்ன டெஸ்டிமோனிஸை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். என்ன டெஸ்டிமோனிஸ்னா, நான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் நான் காலேஜ் முடிச்ச அக்டோபர் மந்த்து கிட்டத்தட்ட ஒரு செவன் மந்த்தாக நான் எயிட் மந்த்தாக நான் ஜாப்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அநேக இடத்துக்கு நான் போயிட்டு ரெஸ்யூம் கொடுக்கும்போது என்ன சொல்லுவாங்க, கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணால் நான் கால் பண்ணுறேன்னு சொல்லிடுவாங்க. அப்புறமா எனக்குள்ளே ஒரு ஃபைவ் மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்துக்குள்ளே அப்படியே போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் நான் ப்ரேயர் பண்ணிவிட்டு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்தேன். ஆண்டவர் ஆண்டவருக்குள்ளே நான் ஒப்பு கொடுத்துட்டு நான் ப்ரேயர் பண்ணிவிட்டு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கும்போது இந்த ஜாப் என்னை தேடி வந்துச்சு. அப்படியாக பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் என்னை தேடி வந்துச்சு. பெங்களூர்லேருந்து இந்த ஜாப் என்னை தேடி வந்துச்சு. இது மாதிரி ஜாப் இருக்குது இந்த ஹாஸ்பிட்டலில், நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, இன்றைக்கி நம்மளோட வாழ்க்கையில் எதெல்லாமே நடக்காது இருக்குதோ, எந்த காரியமே வாய்க்காத அப்படியே போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கஷ்டப்பட்டு நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? நீங்கள் ப்ரேயர் பண்ணிவிட்டு அவரோட பலத்த கைக்குள் அடங்கி இருக்கும்போது அவரை நம்மளை உயர்த்துக்கிற தேவனாக இருக்கிறார். எந்த மனுஷர் முன்னாடி நீங்கள் வெக்கப்பட்டு போயிருந்தீங்கன்னா, எந்த மனுஷன் முன்னாடி நீங்கள் தலை குனிந்து போயிருந்தீங்கன்னா, அந்த ஏற்ற காலத்தில் அந்த ஏற்ற நேரத்தில் நம்ம வரும்போது தேவன் நம்மளை உயர்த்துக்கிற தேவனாக இருக்கிறார். இந்த இந்த வேலையில் கூட நீங்கள் அநேக இடத்துல அநேக மாதிரி நீங்கள் தலை குனிந்து உடைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு போயிருக்கலாம். ஆனால் அந்த டை அதுக்கான டைம் நம்ம ப்ரேயர் பண்ணிவிட்டு ஆண்டவர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுக்கும்போது அதுக்கான டைம் வரும்போது ஆண்டவர் நம்மளை உயர்த்துக்கிற தேவனாக இருக்கிறார். கர்த்தர் தாமே இதை ஆசீர்வதிப்பாராக. God bless you.